சாதம்ங்கிறது ரொம்ப அருமையான ஒரு ப்ரோபயோட்டிக் உணவு. ஸோ இயற்கையாக இந்த சாப்பாடு, இந்த சாதம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நார்மலாக சா சாதம் வடிக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு சாதம் இருக்கும். அப்புறம் நைட் வந்து மறுபடியும் அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டு டிப்பிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்பானையில் வச்சுருவாங்க. அடுத்த நாள் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்ட் ஆகிடும் இந்த பெசிலஸ் வளர்கிறதுனால. ஸோ என்ன மாற்றம் நடக்குது? ஸோ ஒன்று, அதில் லைவ் பெசிலை வந்து நிறையா அதிகமாகுது. ஸோ ப்ரோபயோட்டிக் உணவு, நல்ல பாக்டீரியாக்கள், நம்ம உடம்புக்கு நல்லது தரக்கூடிய கமன்சால் நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளே போகுது. ஸோ இது நம்பர் ஒன். இது ரொம்ப அருமையான பயன்கள் இருக்குது, சரிங்களா? இதனால் மெயினாக என்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், கிரான்ஸ் டிசீஸ், இந்த மாதிரியான பிரச்சனை உள்ள நிறைய நோய்கள், ஈவன் சில சமயம் இந்த சீலியாக் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ப்ரோபயோட்டிக் நல்ல பாக்டீரியாக்கள், இந்த பழைய சாதம் வந்து ரொம்ப அருமையான பயன்கள் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதத்தை உண்டு வந்த மக்கள் நிறைய பேத்துக்கு வயிறு